என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
பேரணாம்பட்டு தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் உம்ராபாத்தில் பேருந்து நிலையத்தில் அவரது உருவப்படத்துக்கு எம்எல்ஏ அமலு விஜயன் மற்றும் ஒன்றிய பொறுப்பாளர் சீனிவாசன் மலர் தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு உணவு வழங்கினார். திருப்பத்தூர் மாவட்டம் பேரணாம்பட்டு தெற்கு ஒன்றிய உம்ராபாத் கைலாசகிரி ஊராட்சியில் கடம்பூர் பேருந்து நிலையத்தில் மற்றும் சின்னவரியம் பெரியவரியம் பகுதியில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக உம்ராபாத் பேருந்து நிலையம் அருகே முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞரின் 102வது பிறந்தநாள் விழா பேரணாம்பட்டு தெற்கு ஒன்றிய கழக சார்பாக ஒன்றிய கழக பொறுப்பாளர் MD Srinivasan அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் வி. அமு விஜயன் கலந்து கொண்டு முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருக்கு மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தினார். இதில் ஒன்றிய குழு துணைத் தலைவர் சாந்தி சீனிவாசன் மற்றும் ஒன்றிய கழக திமுக நிர்வாகிகள் சிவகுமார், சேகர், பொன் ராசன் பாபு, ஒன்றிய குழு உறுப்பினர் மஞ்சுளா, பரசுராமன், திருக்குமரன் மற்றும் இளைஞரணி அமைப்பாளர், இளைஞரணி துணை அமைப்பாளர், கிளைக்கழக நிர்வாகிகள், இளைஞர்கள், பொதுமக்கள் என 500க்கும் மேற்பட்ட கழக தொண்டர்கள் கலந்து கொண்டனர். மேலும் பேரணாம்பட்டு ஒன்றிய கழக பொறுப்பாளர் MD Srinivasan பல்வேறு இடங்கள் இனிப்புகள் வழங்கினார். மேலும் பேருந்தில் பயணம் செய்த பயணிகளுக்கு மற்றும் தொழிற்சாலை செல்லும் வாகனங்களுக்கும் டாக்டர் கலைஞரின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது.
ஐயோ, தொட்டு தொட்டு கும்பிட்றாரு.
சாப்பிடலாம் தலைவருக்கு. நாமெல்லாம் முதல்ல சாப்பிடணும் தலைவருக்கு. நாம தான் ஓட்டு குத்துவோம். சாப்பாடு.
அங்க போய் இறங்கு, அங்க போய் அங்க பாரு, அங்க பாரு. போ, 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 போ. எல்லாம் பசியா வந்துக்கிறாங்க. வீட்டு பிரியாணி போட ஆரம்பிச்சாங்க. அதனால தான் எப்பவுமே சூரியனை மறக்கக்கூடாது. வா, ரெண்டு பேரும் தான் வாங்கி
இவ்வளோ ஆட்டோவில் இத்தனை பேர் வந்தாங்களா? சுற்றி சுற்றி ஒரே ஆள் அவங்களே வாங்கிக்கிறாங்களா?
ஆட்டோ பாரு, ஆட்டோ பாரு, கொடுக்கலாம்.
டாக்டர் கலைஞரின் புகழ்! டாக்டர் கலைஞரின் புகழ்! டாக்டர் கலைஞரின் புகழ்! செம்மொழி நாயகர் கலைஞரின் புகழ்! தமிழர் தலைவர் டாக்டர் கலைஞரின் புகழ்! செம்மொழி நாயகர் டாக்டர் கலைஞரின் புகழ்!
தலைவரை போட்டோ எடுப்பாங்க. நான் முத்தா, நான் வாடா, இப்பதான் வந்துக்கிறேன். என்னப்பா, ஏன்பா தடப்பாடுற? வாடா, வாடா. எல்லாம் வந்து போடுங்க, தப்பு இல்லை.
இல்ல இல்ல, வணக்கம்.
வாமா, வா, வா.
இது அந்த பாம்பே இது இருக்குது பாரு. இவந்து சேட்டு கடை.
ஏன் கொடுக்குற?
இல்ல, என்ன ஊருக்கு கொடுக்குற, என்ன காரணம் சொல்லு.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.